நன்றி சொல்கிறதாக தான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்லதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறையா பேருக்கு சொல்லணும் ஃபஸ்ட்டு மீடியா உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறைய ஃபேமிலி அண்ட் குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்சஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்தது ஸோ அதோட தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்ல காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட் எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யார் அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ஏன்னா இந்த படம் வந்து செக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கையில் இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போது ஒரு இந்த என் கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் என்ன கூப்பிட்ருந்தார் ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு என்னன்னா ஏ மஞ்சு நிங்கன்னு சூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி என்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்போவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாரு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் அதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கும்போது இவன் வெங்கி வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேனாவன் நான் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றியே தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்னைக்கு உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன் சார் வெங்கே அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணி விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா அது ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிடுன்னு சொல்லியிருந்துடலாம் பட் கால் பண்ணி ஏன் விஷ் பண்ணுவேன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்கள் கால் பண்ணி அப்புறம் அவன் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னால் கூட நம்புவாங்களான்னு தெரியாது யார் விஜய் சார் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார்ப்பா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சிருந்திருப்பான் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் அப்படின்னு என்னையா பண்ணுறது சரி ஒரு வீடியோ எடுத்து அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்குறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் ஒரு விகடன் இன்டர்வியூவில் அதை பற்றி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும் போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்டு கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனாக வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போது படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையில் எங்களுக்கு நிறைய அந்த படத்தில் வியா இருக்குது ஜென்ரலாக அஜித் சார் படங்கள் அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறைய வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னென்னா ஃபர்ஸ்ட் டைரக்டர் அவன் பேர் வி வெங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேர் விஜய் அண்டு எங்களுக்கு பிள்ளையார் சூழல் போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்குது ஸோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட்டாக அதுக்கு தான் சொன்னேன் இதுக்கு அதை சொன்னேன் கேட்டால் பதில் இல்லை அண்டு எல்லாருமே நல்லாவே இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட் போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாேருக்கும் ஃபஸ்ட்டு படம் தான் ஹீரோக்கும் ஃபஸ்ட்டு சாரி டைரெக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனுக்கும் ஃபர்ஸ்ட்டு படம் அவங்களும் ஹீரோயினாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுதான் ஃபஸ்ட்டு படம் சோ அதனால அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீம் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் இங்க கூட பேசும்போது இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனா எல்லாரும் இங்க இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ்னு ஒருத்தன் வந்திருக்கானா வந்திருக்கியா தம்பி கோச்சின்னு போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷ் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னா அவரும் போன வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்பதான் ஏதோ பேசியிருக்காங்க அடுத்த வர ப்ரெஸ் மீட் வந்து பேசி தொலைவன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அப்படியே குரூப்ல தூக்குறான் அவனை ஏண்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு சோ அந்த மாதிரி அதை வந்து ஒரு அன்பா இருந்தாலும் கோவமா இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறைய உழைச்சாங்க எல்லா அஸ்டண்டரும் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்ன்றது இல்லாம எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் இதில் ஒரு மிக நல்ல ரோல் ஒன்று பண்ணியிருக்கார் அது பேசும்போது சொன்னார் விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்லை தலைவாசல் விஜய் மாதிரி ஆனாலே பெரிய தான் எனக்குலாம் அவர் கூட கவலைப்படாதே சகோதராக அந்த பாட்டில் சமயம் ஆடிருப்பாரு ஸோ தலைவாசல் விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் லெவலுக்கு ஆனாலே எனக்கு டான்ஸில் பெரிய தான் பட் இதில் ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமாக தான் இருக்கு உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நாங்கள் வந்து இந்த கத்தி ஷூட்டில் இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ஸோ அவர் ரிஹர்சல் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபர்ஸ்ட் அந்த பஸ் சாங்ல அது ஒரு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஸ்டெப்பு உண்மையிலே சொல்ல ரிகர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை ஏன்னா காலையில் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் ஷோபி மாஸ்டர் தான் மாஸ்டர் அந்த ஒரு பிஜிஎம்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆட சொன்னார் அஸ்டண்ட்ட அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாரு விஜய் சார் இப்படி இப்படின்னாரு ம் ஓகே ஓகே வந்துட்டு ஓகே டேக் அப்படின்னாரு நான் என்ன இப்படி என்னத்த பார்த்தாரு டைலாக்னா படிச்சு மனப்பாடம் வந்துட்டு போகலாம் பார்த்து இப்படி ஆட முடியும்னு சத்தியமா சொல்றேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒருத்தரால் இப்படி ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவல்ல அவரை நான் வியந்து பார்க்குறேன் விஜய் சாரை ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம டான்ஸ்ன்னே சொல்லிக்க முடியாது பட் ஏக் ஓகே என்னோடய ட்ரெயில் சைடில் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன் அண்ட் ஆனந்தராஜ் சார் இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்றைக்கி ஏதோ சில காரணங்கள் வர முடியாமல் போச்சு அவரும் அப்படி தான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலையும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க அது காஞ்சூரிங் கண்ணப்புள்ள நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வரும்போதே கை தட்டுறாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிகிட்டு வரலையா அவர் அந்த படத்தில் அந்த மாதிரி வருவார் ஸோ அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலேயும் நான் பார்த்து பயந்திருக்கேன் பிள்ளைய வயசு அந்தலாம் பார்க்கும்போது அந்த கொண்ணும் மூஞ்சல் இதெல்லாம் வச்சு அடிப்பார் அப்போலாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கப்புறம் அவர் காமெடின்னு நடிக்க வந்தால் அப்பயும் பயந்தேன் ஏன்னா என் வேலைக்கு வேட்டு வச்சிட்டார் என்ட்டேன்னா எல்லா படத்துலையும் அவரு தான் பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாரு ஸோ அப்பயும் பயந்தேன் பட் இப்போ அவரு அப்படி பயப்படுறது இல்ல பட் ரொம்ப லவ் பண்றேன் அவரும் நிறையா இந்த படத்துலையும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அந்த மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்தில் என்னன்னா அவர் கூட நினச்ச ஒரு சாம்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவார் என்னன்னா ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துட்டு போனோம்னா அண்ணன் அதுக்குள்ள ஒரு பத்து மாடலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒன்று பண்ணி காட்டுவாரு இவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது உன்னாரு ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போனோன்னு இருக்கு யாரு அவரு எதுக்கு இப்படி பண்றாரு ஏய் டைரக்டர் சொல்றதை மட்டும் பண்ணு ஏன் இப்படி பண்ற நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு டாமன் ஜெர்ரி மாதிரி ஒரு இதுவாக இருக்கும் பார்க்க ஜாலியாக இருக்கும் பட்டு சாம்சன் அது நிறையா நல்லாவும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு இந்த படத்தில் ஸோ அண்ணனும் இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் தான் ட்ராமா டைம்லேருந்து எனக்கு பழக்கம் கிரேசி மோன் சார் ட்ராமாவில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அவரு அண்டு ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளாக நம்ம பார்த்துருக்கோம் அவரும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்டு பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்றைக்கி அவங்க மேபி இங்கே வரலன்னு நினைக்கிறேன் அண்டு சிம்ரன் குப்தா அவங்கக்கிட்ட வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா எல்லோரும் சொன்ன மாதிரி தான் இந்த டைலாகை வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்ல பேசும்போது கரெக்டா இருக்கும் லிப் வந்து கரெக்டா இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைக்கு சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப் சிங்க் கரெக்டா இருக்கும் ஸோ டப்பிங்ல பாத்தீங்கன்னா ஒரிஜினல இவங்க பேசின மாதிரியே அவங்க பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாக மனப்பாடம் பண்ணி பிராமத்தெல்லாம் கிடையாது உண்மையிலே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க ஸோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பா அவங்களும் பெருசா ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகர் ஆசைப்படுறேன் அண்ட் தாரிணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்துருக்காங்களே தவிர எனக்கு ஒரு ஹீரோயினும் இல்லை அரை மணி நேரம் நடிச்சான் விக்ரமுக்கு தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதுல சோ அந்த கதையின் நாயகனா இருக்கும்போது